தொடர்ந்து தோல்விகளும், தொடர்ந்து சிரமத்தையும், தொடர்ந்து வருத்தங்களையும், தொடர்ந்து சில தொல்லைகளையுமே சந்தித்து வந்து கொண்டிருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் ஒரு விடிவு ஏற்படாதா? என்னைக்காவது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் ஏற்படாதா? இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படாதான்னு நம்ம மனசு அப்படியே ஏங்கிக்கிட்டு இருக்கும். யாருக்கிட்ட இதை கேட்டால் யார் பதில் சொல்லுவா, யார் நமக்கு சாதகமாக சொல்லுவா அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ அப்படி காது அப்படியே போகும். எங்கெங்கெல்லாம் நம்ம பக்கமாக நமக்கு சாதகமாக யார் பேசுகிறா அப்படின்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த உலகம் சாதகமாக பேசுது, இந்த உலகம் உங்களை உயர்த்தி பேசுது, இந்த உலகம் உங்களை ஆனந்தமாக கிளாப்ஸ் பண்ணுதுன்னா நம்பாதீங்க. இதே உலகம், இதே நபர்கள் உங்களை கீழே இறக்க போகிற நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சில பேரெல்லாம் நம்ம சொல்கிறோம், இவங்கெல்லாம் பொது வாழ்க்கைக்கு வரலை, இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. அது இல்லை. சில ஞானிகளுக்கும் சில எண்ணங்கள் உள்ளவங்களுக்கும் தொலைநோக்கு பார்வை இருக்கும். இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம், நமக்கு இத்தனை பெயர்ச்சிகள் வந்து இத்தனை ஆண்டுகள் புரண்டோடியும் நம்ம வாழ்க்கையில ஒரு விஸ்வரூப வெற்றியை பார்க்க முடியல, நமக்கு ஒரு ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க முடியலன்னு நினைக்கிறீங்கல்ல, நான் சொல்ற சில விஷயங்களை மட்டும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. Who I am, நான் யார், நீங்க யார் அப்படிங்கிறத முதல்ல கனெக்ட் பண்ணுங்க. உங்க மனசோட கனெக்ட் ஆகுங்க. நீங்க யாருன்னு இந்த பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, நீங்க உங்கள்கிட்ட கேளுங்க, இந்த பிரபஞ்சம் பதில் சொல்லும். ஏன்னா உங்கள்கிட்ட அவ்வளோ திறமை இருக்கு, அவ்வளோ பொக்கிஷங்கள். நீங்க ரிஷபராசினா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றவர்கள், சந்திரன் உச்சம் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட பொக்கிஷம் படைத்தவர்களுக்கு தொந்தரவுகளும் தொல்லைகளும் இருக்குன்னா என்னங்க காரணம்? நம்ம கிட்ட இல்லாமையா ஒரு பிரச்சனை வெளியிலேருந்து வரப்போது, ஒரு பிரச்சனை தெரியாம நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். வீட்டில் ஏசி ஓடுது, ஏசியை பார்க்குறோம், ஆனால் ஏசியிலேருந்து வர காற்றை பார்க்க முடியுமா? அதை உணர்றோம், சில்லுன்னு உணர்றோம் இல்லையா? ஏசி நின்றுடுச்சுன்னா அந்த உணர்வு இல்லாமல் போயிடுது, வருத்தம் வந்துடுது. அதே மாதிரி தாங்க சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குன்னு நம்பி நம்ம இருந்துடுறோம், தேடும் போது அது நம்மள்கிட்ட இல்லை. அப்போ நம்ம தொலைநோக்கு பார்வை தொலைச்சிட்டோன்றது அன்னைக்கு தான் தெரியும். ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, நீங்க சந்திரன் உச்சம் பெற்றவர்கள். எதை எடுத்தாலும் தொலைநோக்கு பார்வைக்குள்ள வாங்க. எதை எடுத்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் விட்டுருங்க, அடுத்த 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகிறோம், இவ்வளோதான் பிளான். என் பிள்ளைய என்ன படிக்க வைக்க போகிறேன், என் பிள்ளைக்கு என்ன செய்ய போகிறேன், என் குடும்பத்தை எந்த இடத்துக்கு கொண்டு வர போகிறேன், இந்த பிளானிங்கை முதல்ல அங்கே ஆரம்பிங்க. இங்கேருந்து ஆரம்பிக்க வேண்டாம். இன்னைக்கு இந்த தேதியில் ஆரம்பிக்க வேண்டாம். 5 வருஷம் கழித்து என்ன ஆக போகிறேன்னு முடிவு பண்ணிட்டு இந்த தேதி கொண்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் நினைக்கிறது நடக்கும். ஏன்னா அந்த பிளான் உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் அதே நீங்கள் இன்னைக்கு ஒரு பிளானை போட்டிங்கன்னா அது 2 நாளோடு அந்த பிளான் நிற்கும், அதுக்கு பிறகு தொடராது. இதில் தான் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப வருத்தப்படுறது, குழம்புறது. இதில் என்ன ஆகுதுன்னா, எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு மாயை செட்டப்பை இந்த ரிஷபராசிக்காரர்கள் தானாகவே நினச்சி வச்சுப்பீங்க. அந்த மாயையிலிருந்து முதல்ல வெளியில் வாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற இந்த நிம்மதி, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க, எதுவுமே இல்லைடா சும்மா பார்ப்போமேன்னு பார்க்குறீங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையோட ஆரம்பம். முதல்ல இப்போ நம்ம முடிவு எடுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சரியாக இருக்கான்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். நான் சரியாக இருக்கனான்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் who I am, நான் யார், இந்த இடத்துல நான் யார், நான் யாராக இருக்கிறேன், நான் யாராக இருக்கிறேன்னா, நானாக இருக்கிறேன்னா, இல்லை நான் இன்னொருத்தவங்களுக்காக இங்கே வளைஞ்சு கொடுத்துக்கிட்டு நிற்கிறேன்னா, இதை நம்ம முதல்ல ரிஷபராசி தெரிஞ்சுக்கணுங்க. அப்போதான் அந்த ரிஷபராசிக்கு பலம் ஏற்படும். அப்போதான் ரிஷபராசிகளுடைய தோல்விகள் நின்று போகும். இல்லைன்னா தொடர் தோல்வியை பார்த்துக்கிட்டு யாருக்கோ ஒருத்தவனுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், யாருக்கோ ஒருத்தவனுக்காக நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், யாருக்கோ ஒருத்தவனுக்காக நம்ம மூளையை கொண்டு போய் அடையாளம் வச்சு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வேண்டாம், நம்ம மூளையை வச்சு அவன் முன்னேறுறான், ஏன் நம்மளால் முன்னேற முடியல, நான் யார்? நீங்கள் இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. இந்த கேள்வியை கேட்கும் போது உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகும். எப்படி தெரியுமா? இந்த சில வார்த்தைகளுக்கு வீரியம் தெரியாது, பேசிடுவோம். பேசும்போது அதோட மீனிங் கூட நமக்கு புரியாது. சில பேர் நம்மள்கிட்ட பேசிடுவாங்க, அதோட மீனிங்கை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அந்த ஆள் பேசினத்துக்காக அந்த வார்த்தையை தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுவோம். அங்கே தான் நமக்கு ஆரம்பம், சிரமமே அங்கே தான் ஆரம்பம். யார் என்ன பேசினாலும் அதோடைய வீரியத்தை, அதோடைய அளவை தெரிஞ்சுக்குங்க. அதோடைய தாக்கம் உங்களை வந்து நெருங்கவே கூடாது. ரிஷபராசிக்காரர்களை யாராவது புகழ்ந்தாலோ பெருமையாக பேசினாலோ அது கிட்டக்கே உங்ககிட்ட வரக்கூடாது. நீங்கள் ஒரு சின்ன ஸ்மைல் மட்டும்தான் பண்ணணும். அந்த ஸ்மைல் மட்டும் போதும்.
அதுக்காக அவங்க பாராட்ட நீங்கள் அவங்கள்ட்ட கூனி குருவ வேண்டவே வேண்டாம். கெத்தா இருங்க ரிஷபராசிக்காரர்களே. உங்கள் சிந்தனையில் தெளிவோட்டத்தில் தெளிவாக இருங்க. என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, இந்த வருஷம் இதை நான் செய்ய போகிறேன்னு ரிஷபராசி முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த பயணத்திலேயே இருங்க. இடையில 10 பாராட்டுகள் வரும், 10 விரோதத்தன்மைகள் வரும். எதையுமே உங்ககிட்ட கொண்டு போகவே கொண்டு போகாதீங்க. அப்போதான் நமக்கு என்னாகும், நம்ம போகிற இலக்கை அடைய முடியும். உங்களுக்கு சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா சுகபோகத்தை கொடுப்பார், சுகபோகத்தை கொடுப்பார். ஆனால் இந்த சுகத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடியவர் என்ன பண்ணுவார்னா மறதியை கொடுத்துருவார். அதனால ரிஷபராசிக்காரர்கள் நிறைய எழுதி வச்சுக்குங்கோ, நிறைய எழுதி வச்சுக்குங்கோ. இந்த உலகத்தில் ஒரு ஜாதகத்தில் எந்த குறை இருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறை இருக்குது, ஏதோ ஒரு மைனஸ் இருக்குது, கவலையே படாதீங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க டெய்லி. உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. உங்கள் ஜாதக நோட்டையே எடுத்துகிட்டு கொண்டு போய் குலதெய்வத்திட்ட வைங்க. இதில் இருக்கிற கிரகங்களில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை நீர் தீர்த்து கொடுக்கணும், அவ்வளவுதான் நீங்கள் சொல்ல வேண்டியது. நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. மானசீகமாக போதும், வேற எதுவுமே வேண்டாம். ரிஷபராசிக்கு சிவனும் மகாலட்சுமியும் போதும். அந்த அம்பாள்கிட்டையும் அந்த சிவன்கிட்டையும் கேளுங்க, படைத்தவன் நீ, இந்த பிரபஞ்சத்தை படைச்சவனு நீ, என்ன படைச்சவனு நீ. இந்த உலகத்தில் நான் நினைக்கிற ஒரு விஷயம் நடக்கலை, நான் ஒரு கோலை அச்சீவ் பண்ண முடியல, தவிக்கிறேன், என்னமோ திறமை இருக்கு, வெளிப்படுத்த தெரியல, ஜாதகத்தை பார்த்தா தோஷம் இருக்குங்கிறாங்க, கிரகம் சரியில்லைங்கிறாங்க, நேரம் சரியில்லைங்கிறாங்க, மண்டையை போட்டு பிச்சுக்க வேண்டியதாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, அழுக வருது, காசு இருந்தும் நிம்மதி இல்லை, வாழ்க்கை இருந்தும் பிடிக்கலை, ஏண்டா வாழ்கிறோன்னு நம்ம ரொம்ப நொந்து போகிறேன். ஆனால் வெளியில் போலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், போலியாக எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி உண்மையாக நீங்கள் இந்த கடவுள்கிட்ட பேசுங்க. அப்படி பேசிட்டு ஒரு காலையில் சாதாரணமாக சொல்கிறேன், ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமையில் ஒரு எண்ணெயை தேய்ச்சி குளிங்க. பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில் எண்ணெயை தேய்ச்சி குளிங்க. குளிச்சுட்டு குலதெய்வத்தை நினச்சிங்க. நான் சொன்ன சிவனையும் மகாலட்சுமியும் நினச்சிக்கிட்டு புது கணக்கு போடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா தோஷமும் விலகிடும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். என்னங்க ஒரு குளியலுக்கு கிரகம் சப்போர்ட் பண்ணுமா? என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? இதெல்லாம் அந்த கோயிலுக்கு போனால் தான் நடக்கும், அதெல்லாம் அந்த பூஜை பண்ணாதான் நடக்கும்.
இப்படி நினைக்காதீங்க. ஏன்னா நான் கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, பூஜை பண்ணாதீங்கன்னு சொல்லலை, அது பண்ணாதான் நடக்கும்னு நினச்சிட்டு உட்காந்துருக்க கூடாது. முதல்ல ஆரம்பமே இங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா பல பேர் பல விஷயத்தை நம்மள்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம நல்லா இருக்கோமோ இல்லையோ, நிறையா பேர் பேச்சை கேட்டு நம்ம நாறி போயிடுறோம். உண்டா இல்லையா யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்கிறதுக்கு 10 பேர் ஐடியா கொடுப்பான். அந்த 10ல் நமக்கு ஒரு ஐடியாவும் வேலை செய்யாது. நம்ம ஜாதகத்தில் ஒரு ஐடியாவும் வேலை செய்யாது. அவன் இப்படி கோடீஸ்வரர் ஆயிருக்கானப்பா, அவன் அந்த வேலை வாங்கியிருக்கானப்பா, இப்படி தான் ரூட்டு போனேன்னா நானும் அந்த ரூட்டில் 3 வேலையாக போகிற. அந்த பாபா படத்தில் டெல்லி கணேஷ் சொல்லுவார், வேணா அந்த வீடியோ போட்டு பார்த்துங்க தெரியும். நானும் 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை சாமி கும்பிட்றேன், காளிகாம்பாள் எனக்கு ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு. ஆனால் அதே அந்த பாபாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்தா தெரியும், அவருக்கு திடீர்னு ஒரு 6 மந்திரம் கிடைக்கும். அதில் 4 மந்திரத்தை வீணாக்கிடுவார். புரியுதா? அப்போ உங்களுக்கு 3 மந்திரமாக வீணாக்கிடுவார், மீதி 3 மந்திரத்தை வைப்பார், ஆராய்ச்சி பண்ணுவார். அப்போ இதுதான் நேரம். யாருக்கிட்ட எந்த நேரம் உள்ள ஒளிஞ்சிருக்குங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், யாரோ ஒருத்தவங்க செஞ்சாங்க, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு அந்த வழியிலே போயிட்டு இருக்கோம். அது வேண்டாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், இன்னைக்கே மாறணும், லைஃபோடைய ஜேர்னி இப்போ மாறி ஆகணும், நமக்கு ஒரு ராஜ வாழ்க்கை வேணும். அதை நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். அது இல்லைன்னா எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் எந்த பக்கமாவது போவோம்னு நினச்சி போய்கிட்டு இருப்போம். அதனாலேயே நம்ம வாழ்க்கையில் பல தொல்லைகளை, தொந்தரவுகளை சந்திக்கிறோம், வருத்தங்களை சந்திக்கிறோம், ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் போடா வாழ்க்கையே போச்சுடான்னு தலையில் அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறோம். எவ்வளோ பெரிய வருத்தம். நண்பர்களே, என் உறவுகளே, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் யாருன்னு முதல்ல தெரிஞ்சு, உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, உங்களுக்குள்ள எல்லா திறமையும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது. நீங்கள் ஒன்று தெரிஞ்சு ஒரு மலையில விட்டுறோம், எந்த உங்களுக்கு நெட்டுக்கிட்டு எதுவுமே கிடையாது, இங்கேருந்து பொழைச்சி வாடானா வந்துடுவீங்க தெரியுமா? ஆனால் அதே கடலுக்குள்ளே பிடிச்சி தள்ளிட்டோம்னா நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் வெளியில் வரலாம். அங்கே எதுவுமே பண்ண முடியாது. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் கடல்லேருந்து வெளியில் வரலாம். இல்லை யாராவது உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் வாழ்க்கையில், வாழ்க்கைங்கிற கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கொண்டு போய் விட்டுட்டான். சில பேர் எல்லாரும் கொண்டு போய் நம்மளை விட்டுறான். சொந்தக்காரன் விட்டுறான், தெரிஞ்சவன் விட்டுறான், நண்பன் விட்டுறான். சில பேர் கடன்கிற கடலில் தத்தளிக்கிறான், குடும்பங்கிற கடலில் தத்தளிக்கிறான். முடியல, என்ன பரிகாரம் பண்ணலாம், நான் ஒன்றும் பண்ணாத ராஜா, எல்லாம் பண்ணி பண்ணி எதுவும் பண்ணாமல் போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்? நம்பிக்கை முதல்ல நான் நினச்சா மட்டும்தான்டா அந்த கடல்லேருந்து வெளியில் வர முடியும்.
நான் இது வரைக்கும் எல்லார் பேச்சையும் கேட்டு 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 புத்தி இல்லாமல் போயிட்டேன். இனிமேல் என் பேச்சை நான் கேட்க போகிறேன். எனக்கு இதுதான் திறமை, இந்த இடத்துலேருந்து தான் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவோட ஆரம்பத்தை நீங்கள் எழுதுங்க. எங்கள் ரிஷபராசி பிள்ளைகளா, உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். உண்மையிலே சொல்கிறேங்க, ராஜ வாழ்க்கை ஆரம்பங்க. உங்களுக்கு சிவபெருமான் மிகுந்த தெளிந்த ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். உங்க ஜோதிடத்தில், உங்க ஜாதக கட்டத்தில் எத்தனை தோஷம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சல்யூட் அடிக்கும். ஆஹா, என்னைக்கு நீ உன்னை உணர்ந்தாயோ, என்னைக்கு நீ சிவனை உணர்ந்தாயோ, என்னைக்கு ஒன்னால ஒன்று முடியும் அப்படி நீ நினைச்சாயோ, அன்றே கடவுள் உங்களுக்கு சல்யூட் அடிப்பார். வா. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் நாம் ஒன்று நினைக்கிறோம்னாலே, நீங்கள் இயற்கையாக ஒன்று நினைக்கிறீங்களா, ஜாதகத்தில் இருந்தால் தான் நினைக்க முடியும். இந்த பதிவு பார்க்குறவங்க எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, தோல்வி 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 துயரம்னு முடங்கி கிடக்கக்கூடிய என் பிள்ளைகளும் என் சகோதரர்களும் என் நண்பர்களும் வெளியில் வரணும். தோல்வி வேண்டாம், போதும், தோல்விக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிடுவோம். நம்ம நினைச்சாதான் வெற்றியை பெற முடியும், இன்னொருத்தனும் கொடுக்க மாட்டான். அலைய வேண்டாம். உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருக்கும், சிவன் கோயில் இருக்கும், மகாலட்சுமி கோயில் இருக்கும். அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணுன்னு ஆசை இருந்தால் சாமி கும்பிடுங்க. எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடு, நான் உன் ஆலயத்துக்கு வரேன்னு வேண்டுங்க. போராடுவோம் கடவுளோட. எப்படி எனக்கு இந்த காரியம், என்னுடைய அவமானத்தில் நான் நிற்கிறேன், என்னுடைய வருத்தத்தில் நிற்கிறேன், இது நடக்கணும், எனக்கு நடந்தால் உன் இடத்துக்கு வரேன்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதற்கு பிறகு அந்த கோயிலுக்கு போங்க. அது வரைக்கும் உங்கள் உள்ளூரில் இருக்கிற ஆலயத்துக்கு நீங்கள் எந்த ஆலயத்தை நினைக்கிறீங்களோ அந்த ஆலயத்துக்கு அடிக்கடி டெய்லி போங்க. மனசை கடவுளோட கனெக்ட் பண்ணுங்க. பிள்ளைகளா, நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. உங்களை நீங்கள் யாருன்னு கேட்டு உங்களை தெளிவடைய வைங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தி வெளியில் வரக்கூடிய காலம். நம்பி பாருங்க, நம்பி செஞ்சு பாருங்க. நீங்கள் எத்தனை கடலில் தத்தளிச்சாலும் அந்த கடல்லேருந்து மீண்டு வர போறீங்க ராஜாக்களா. நீங்களாம் ராஜா தான். உங்களுக்கு ராஜா வாழ்க்கை ஆரம்பம். நல்லதே நடக்கும்.